உள்ளே கால் வைத்த வீரமணி நல்ல ராசி விரட்டிய மக்கள் இப்படியா நடக்கணும்? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் திராவிடர் கழகம் சார்பில் குன்றக்குடி அடிகளார் நூற்றாண்டு விழா நடைபெற்றது. இதனையொட்டி குன்றக்குடியில் உள்ள குன்றக்குடி அடிகளாரின் நினைவு மண்டபத்தில் மங்கள வாத்தியங்கள் முழங்க அவரது சிலைக்கு திராவிடர் கழக தலைவர் kveeramani மாலை அணிவித்து மரியாதை செய்தார். கடவுள் நம்பிக்கை மறுப்பாளரான kveeramani கோவில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது பொதுமக்களிடம் சலசலப்பை ஏற்படுத்தியது தொடர்ந்து பெரும் அபசகுணம் உண்டாக்கியுள்ளதாம். கடந்த ஆண்டு நடைபெற்ற சனாதன ஒழிப்பு மாநாட்டில் அமைச்சர் உதயநிதி மற்றும் திராவிடர் கழக தலைவர் kveeramani கலந்து கொண்டு பேசியது உலகம் முழுவதும் பெரும் சர்ச்சையாக இருந்தது. கடவுள் மறுப்பாளர் வீரமணி இந்து மதத்திற்கு எதிராக பெரியாரின் பகுத்தறிவை கையில் எடுத்து செயல்படுவார். இந்நிலையில் அனைத்துலக முருகன் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட இருபத்தி ஓரு தீர்மானங்களில் எட்டு மற்றும் பனிரெண்டாவது தீர்மானங்கள் விமர்சனத்துக்கு உரியவை என்றும் அவற்றை எந்த வகையில் நியாயப்படுத்த முடியும் என்றும் அமைச்சர் சேகர் பாபுவுக்கு திக தலைவர் kveeramani கேள்வி எழுப்பியிருந்தார். மேலும் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் sekarbabu தமது துறை பணிகளில் தேவையான ஆர்வம் தாண்டி செய்கிறார் என்ற விமர்சனத்தையும் முன்வைத்திருந்தார். தொடர்ந்து இந்து எதிர்ப்பாளராக இருக்கும் வீரமணி கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள குன்றக்குடி அடிகளார் நூற்றாண்டு விழாவிற்கு சென்றபோது அப்பகுதி மக்கள் வீரமணிக்கு எதிரான கோஷங்களை கையில் எடுத்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பொன்னம்பல அடிகளார் ஏற்பாடு செய்திருக்க வீரமணிக்கு சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பு கொடுத்திருந்தார். இதுவா அப்பகுதி மக்களிடத்தில் மேலும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இந்த செயலின் விளைவு உடனே ஏற்பட்டுள்ளது. அதாவது குன்றக்குடி கோவிலுக்கு அந்த பகுதி நகரத்தார் சார்பாக வழங்கப்பட்ட யானை சுப்புலட்சுமி உயிரிழந்தது சோகத்தை கொடுத்துள்ளது. ஸ்ரீ சண்முகநாதன் கோவிலில் சுப்புலட்சுமி என்ற யானை வளர்க்கப்பட்டு வருகிறது. சுமார் ஐம்பத்தி இரண்டு வயதுடைய இந்த யானையை இரவில் கோவில் மலையடிவாரத்தில் உள்ள கொட்டகையில் கட்டி போடுவது வழக்கம். சில தினங்களுக்கு முன்பாக இரவு நேரத்தில் யானைக்கு அமைக்கப்பட்டிருந்த நிழல் குடையில் மின்கசிவு ஏற்பட்டு தீ பற்றி எரிந்துள்ளது. இதனால் யானை சுப்புலட்சுமி தீக்காயம் அடைந்தது. பொதுமக்கள் கூச்சலிட விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் யானையை மீட்டு மருத்துவ சிகிச்சையில் இருந்து வந்தது. யானைக்கு தீவிர சிகிச்சை அளித்து வந்த நிலையில் இன்று அதிகாலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது. குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் கோவில் யானைக்கு அஞ்சலி செலுத்தினார். கிராம மக்கள் பலரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இந்த துக்கத்திற்கு காரணமாக சொல்லப்படுவது சமீபத்தில் குன்றத்தூர் கோவிலுக்கு வீரமணி கலந்து கொண்டதே இந்த அபச குணத்துக்கு காரணமாக பேசப்படுகிறது. செய்தி சேகரிக்க செல்லும் நிருபர்களையும் கோவில் நிர்வாகத்தினர் மறுப்பு தெரிவித்து வருகின்றனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.